பரமேச அல்லல் தீர்ந்தடவா பாபா தமிழானவா அல்லல் தீர்ந்தடவா பாபா தமிழானவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா செழுமை நாதனே பரமேசா சம்போ மகா தேவா.
இப்படியாகவே இந்த வல்லரக்கனானவன்
ஆ
நந்தியின் பிறகாலை வழிநடையாக நடந்த வண்ணமாக வந்து கொண்டிருக்கின்ற போது கொண்டே வருகின்றார்.
ஆமாம்மா. சரி.
வழிநடந்து வந்து கொண்டிருக்கின்ற போது சொல்கின்றார், ஐயா, நாம் இப்படியே வழிநடந்து செல்கின்றோமே, கைலாய மலைநாடிதானே போக போகிறோம், வாருங்கள் பேசிக்கொண்டே போகலாம் என்று சொல்கின்ற போது பார்த்தார் நந்தியப்பா, வல்லரைக்கா, கைலாய மலை உன்னை அழைத்துச் செல்கின்றேன்.
என்னய்யா? அம்மா. சரி. ஆஹா. சரி. ஆ. அம்மா.
அந்த கைலாய மலையின் பெருமை உனக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியாது ஐயனே. கைலாச மலையின் பெருமையை நீங்கள் தான் எனக்கு சொல்ல வேண்டும் ஐயனே. சரி.
கைலாய மலையின் பெருமை நான் சொல்கின்றேன்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அந்த கைலாய மலையில் அழுக்குமில்லை அழுப்பிறகு வழுக்குமில்லை மலையில்,
ஆ. ஆளுக்கும் இல்லை அடி பிசகம் வழுக்கும் இல்லை மலையில்.
அண்ணல் அடியார்களுக்கு கண்ணு கழகாகும்,
ஐயா நல்லடியார்களுக்கு கண்ணுக்கு அழகாகுவார்.
இருக்குடைய வேர்கள் மட்டும் ஏறப்பட மலையில்,
இழுக்குடைய பேர்கள் மட்டும் ஏறப்பாட மலையில்.
இந்திரலோகம் போலிருக்கும் சந்திரோதயம் போலே,
ஐயா இந்திர லோகம் போல் இருக்கும் சந்திர உதயம் போலே.
உள்ளதன்றி அல்ல மற்ற வெள்ளி கைலாசம்,
உள்ளதன்று கள்ளமற்ற வெள்ளிக்காயில்
கொம்பரனார் கோட்டையிலே ஓடுருவி நிற்கும்,
ஐயா உன்பரனார் கோட்டையிலே ஊடுருவிருக்க.
காடுகளும் ஆள் இல்லாத வீடுகளும்
ஐயா காடுகளும் ஆளில்லாத வீடுகளும் இல்லை.
கல்லறைகள் இல்லை வேறு சில்லறைகள் இல்லை,
கல்லறைகள் இல்லை வேறு சில்லறைகள் இல்லை.
எறும்புலகம் சிறுபுலகை கரும்புவதும் இல்லை,
எறும்புகளும் சிறுபுழுவை கரம்புவதும் இல்லை.
கிளம்பை மரத்தில் ஏறி கொள்ளுவதும் இல்லை,
ஐயா ஈக்களும் போய் மரத்திலே ஏறுவதும் இல்லை.
மணிகருடன் நாகமதே கணீரென்று துணிக்கும்,
கணிகமுடல் நாகமது கனிரண்டு துணிக்கும்.
மலை முழக்கம் போல் இருக்கும் பீரங்கியின் சத்தம்,
மலை உலகம் போல் இருக்கும் இறங்கி சட்டம்.
பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை வெறுப்பும் இல்லை அங்கே,
பிறப்பும் இல்லை இல்லை வெறுப்பும் இல்லை அங்கே.
ஆடுவதும் பாடுவதும் வீடு தோறும் உண்டே.
ஆடுவதும் பாடுவதும் வீடு தோறும் உண்டு.
அப்பா அல்லருக்க கைலாய மலை உன்னை அழைத்து செல்ல போகின்றேன்.
ஐயா ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
அந்த கைலை மலையின் பெருமை உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க ஐயா, எனக்கு தெரியாதுல்ல ஐயா.
அந்த கைலை மலையானது ஒளி வீசக்கூடிய பிரகாசம் பொருந்திய கைலாய மலை.
சபாஸ், ஆகட்டும்.
அந்த கைலாய மலையில வஞ்சகக்காரர்கள் என்பதே கிடையாது, பொய் என்பதை யாரும் சொல்ல மாட்டாங்க.
அடே அப்பா, அடே ஐயப்பா, எவ்வளவு
உலகத்துல எத்தனை பேர் எவ்வளவு விதமா இருக்கிறாங்க பாரு.
அதாவது நம்ம உலகம் வந்து கலிகால உலகம்.
ஆஹா, சரி.
இந்த உலகத்துல பொய் சொல்லலாம் வாழவே முடியாது.
ஆமா.
ஆஹா,
பொய் சொல்லலன்னு வச்சுக்க, உன் தலையில மசாலா அரைச்சு அவன் வீட்டுல கொண்டு கறி வச்சுக்குவோம்.
சரி. ஆஹா.
அதனால எப்படியும் ஒரு நாளைக்கு ரெண்டு பொய் சொல்லிதான் ஆகணும்.
ஆமா.
கண்டிப்பா.
ஆனா அங்க அப்படி அல்ல.
ஆமா.
அங்கே காடுகளும் ஆளில்லாத வீடுகளும் இல்லை,
ஆஹா. ஆமா.
சரி.
கல்லறையும் இல்லை, சில்லறையும் இல்லை.
அப்படின்னா
அங்க இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது.
ஆஹா.
அங்க இருக்கின்ற தெய்வார்கள்
அம்மா.
கல்லறை.
அத்தனை பேர்களும் இறைவனுடைய அடியவர்கள்.
ஆமா.
இப்போ நம்ம பூலோகத்துல கூட பாருங்க,
சரி.
அம்மா.
ஆண்டவனையே நம்பி நம்ம தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற மற்றவங்க இப்போ நிறைய பொய் சொல்ல நினைக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவங்க பொய்யை சொல்லும் போது
ஆமா.
சரி.
ஆஹா.
அதுல ஒரு பெரிய கேடு வந்து சேருங்கிறது அவங்களுடைய நோக்கம் இருக்கும்.
சரி.
ஆஹா.
அதனால பொய் சொல்ல மாட்டார்கள்.
சரி.
ஆ.
தெய்வார்கள் பொய் சொல்லுவாங்களா? ஒருவரும் பொய் சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பா. பொய் என்பதே கிடையாது, கல்லறையும் இல்லை, வேறு சில்லறையும் இல்லை.
கிடையாது. ஆமா,
அது மட்டுமா, சிறு உலகை சிறு புழுகை மரது.
எறும்புகளும் போய் கரம்போதும் இல்லை. ஏன்னா இப்ப எறும்புகளை தான் சிறு புழுவை தான் தின்னுட்டு அலையும்.
ஆமா. ஆமா.
அம்மா வயிற்று என்ன செய்யும்?
ஆனால் அங்கே இருக்கின்ற எறும்புகள்
அம்மா.
ஆமா.
சிறு புழுவதை எட்டி பார்ப்பது கூட கிடையாது. மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க.
ஆமா.
அதுல இருந்து அதான் தெரியுது என்னன்னா, எறும்புகள் கூட புழுவை திங்கலைன்னா
ஆமா. சரி.
ஆமா.
ஒருவருக்கு ஒருவர் எந்த விதமான தீங்கையும் செய்ய மாட்டாங்க.
சரிதான்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம நாட்டுல அப்படியே இருக்கு. நம்ம உலகத்துல
ஆமா, நாம் பெரிது நீ பெரிது அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் தான்.
ஆ.
அண்ணன் வெள்ளை சட்டை போட்டாங்கன்னா தம்பி இருக்க முடியாது.
அம்மா.
அப்படியே வசதியா ஆயிட்டான்டா.
அண்ணன் அருமையா சட்டை போட்டாலே தானே எங்க எப்படி வருமானம் வந்துச்சு?
அதானே.
அதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒரு அண்ணன் தம்பி ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க.
எப்படி? சரி.
அம்மா.
இந்த ரொம்ப ஒற்றுமையா இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும்
ஆமா.
ஏய்.
கல்யாணம் முடியுது.
ம்.
ஆ.
கல்யாணம் முடிஞ்சு ஆனால் ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க தான்.
சரி.
சரி.
அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது
சரி.
அம்மா.
ஒரு ஆலமரத்துல ஒரு சாமியார் வந்து இருந்துட்டு இருக்காரு.
சரி.
இந்த சாமியார் எப்படிப்பட்டவர்னா,
எப்படி?
என்ன?
அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தா அந்த என்ன வார்த்தை அந்த வார்த்தை தங்கமா தான் இருக்கும்.
சரி.
அவ்வளவு அருமையான ஒரு சாமியார்.
ஆஹா.
இந்த சாமியார் மக்களுக்கெல்லாம் வரம் கொடுத்துட்டு இருக்காரு.
சரி.
அப்படி இருக்கும்போது இந்த அண்ணன் பொண்டாட்டி ஒரு நாள் சொல்றா, நம்மளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே இருக்கோம், நீ போய் அந்த சாமியார் பார்த்து ஏதாவது வரங்கள் வாங்கிட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்கிறா.
என்ன? ஆ. அம்மா. சரி.
கேட்ட உடனே இவன் பார்த்தா நம்ம பொண்டாட்டி சொல்ல ஒரு நல்ல யோசனையா இருக்கே, சரி நம்மளும் செய்ய என்னன்னு பார்த்து வந்துருவோம் அப்படின்னு அங்க மரத்து மூட்டு வந்தாச்சு.
அம்மா. ஆ.
ஆலமரத்து மூட்டுல அங்க ஒரு சாமியார் இருந்துகிட்டு இருக்காரா,
ஆ. சரி.
அம்மா.
இவர்கிட்ட போய் கும்பிட்டுக்கிட்டே இருந்தார்.
அம்மா.
அந்த சாமியார் தூங்கிக்கிட்டே இருந்தார்.
சரி.
தூங்கிட்டு இருந்தா திடீர்னு முழிச்சு பார்க்கிறாரு.
சரி.
அம்மா.
இவர் கும்பிட்டுட்டு இருக்காரு பக்தர்.
சரி.
அம்மா.
அப்ப அவர் கேட்டார், ஐயா அம்மா என்ன காரணத்துக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னாரு.
ஆ. சரி. சபாஷ்.
ஐயா சாமியார, ரொம்ப கஷ்டம் வீட்டுல, என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கூட என்னால் போட முடியல.
ஆ. சரி.
இந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும்னு பார்த்தேன்.
அம்மா.
அப்ப என் பொண்டாட்டி தான் சொன்னா, நீங்க அந்த சாமியாரை போய் பார்த்து வாங்கன்னு சொன்னா.
சரி. ஆ. அம்மா.
நான் வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்னார்.
சரி.
உடனே அவர் சொன்னாரு, எப்பா உன் பொண்டாட்டி இருக்க பாத்தியா, உனக்கு வாழ்வும் தாழ்வும் உன்னுடைய மனைவியுடைய வாயில தான் இருக்குது, உன் பொண்டாட்டி வாயில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ. அம்மா. ஆஹா. அம்மா இருக்கு. சரி.
உடனே இவருக்கு ஒரே சின்ன சந்தேகம், நம்ம பொண்டாட்டி வாயில பல்லு தானே இருக்கு, அது 5-6 போக்கு பல்லு, இதை வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்ய போறா அப்படி யோசிச்சுட்டே வீட்டுக்கு வந்தான்.
அம்மா. சரி. சரி. அதானே.
வீட்டில் வந்தவொடனே அவன் கேட்டான், என்னய்யா சாமியாரை கும்பிட போனீங்களா, என்ன இருக்கு, என்ன சொன்னார்னா.
அம்மா. ஆ. சரி.
உடனே இவன் சொன்னா, இவர் சொல்றாரு, அம்மா நான் சாமியார் கும்பிட்டு இருந்தேன்னா அவர் கண் விழித்து சொல்லுகிறா, உன் பொண்டாட்டி வாயில தான் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டாரு,
என்ன? ஆ. சரி. எப்படி?
சரி.
அதனால என்ன இருக்குன்னு பார்த்துக்கணும்னு கேட்க நான் நினைக்கிறேன் அப்படின்னா.
ஆமா. சரி.
அம்மா.
உடனே அவ சொன்னா, என் வாயில என்ன தங்கமாகியா இருக்குது அப்படின்னா சொல்லிட்டா.
ஆஹா. எடுத்த எடுப்புல சொல்லிட்டானா?
அவ சொன்ன நாளையிலிருந்து எந்த வார்த்தைகள் பேசினாலும் முத்து விழுந்தமா அவங்களுக்கு காசுகள் குமியுது.
சரி. தங்க வந்து விழுது.
ஏகப்பட்ட வசதி வாய்ப்பாகிட்டாங்க.
சரி.
7 அடுக்கு மாளிகை கட்டியாச்சு, தோட்டம் துறவு வாங்கியாச்சு, மாடு மனைகளை வாங்கியாச்சு,
ஆமா. சரி.
சரி.
எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு.
அம்மா.
அப்படி இருக்கும்போது இந்த தம்பி பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான்.
அதான் என்ன?
ஐயா அம்மா, அந்த புளிய மரத்து சாமி, அந்த ஆலமரத்து சாமியார் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்க அண்ணன் வீட்டுல
ஆமா.
அம்மா.
இவ்வளவு வசதி வந்திருக்கு, நீங்க உங்க பாட்டு தூங்கிட்டு இருக்காங்க, என்ன போய் பார்த்து வாங்கன்றான்.
அம்மா.
அதானே.
உடனே இவன் பார்த்தான், சரி நம்மளும் போவோம் அப்படின்னு போனான்.
அடே.
இவனு போய் கும்பிட்டுட்டான்.
அம்மா.
சாமியார் முழிச்சு பார்த்தாரு.
சரி.
என்னப்பா ஐயா சாமி எங்க வீட்லயும் ரொம்ப கஷ்டம், ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னா.
ஆஹா. சரி.
உடனே அவர் சொன்னாரு, எல்லாம் அவன் பொண்டாட்டி வாயில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
என்ன? அம்மா வாழ்வோம் தாழ்வோம்.
அவனுக்கு சொன்ன மாதிரி இவனுக்கும் சொல்லியாச்சு.
சரி.
இவன் வீட்டுக்கு வந்தான்.
ஆ.
எவ்வளோ சாமியார் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
என்ன சொன்னாருங்க?
எல்லாமே உன் வாயில தான் இருக்கான்னா அப்படின்னு சொன்னார் பத்தியா.
என் வாயில இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ.
ஆஹா.
இவன் சொல்ல என் வாயில என்ன மயிரா இருக்குன்னா.
அதானே.
அப்புறம் எங்க
இந்த வீட்டுல
ஆ.
பார்த்தா
இவங்க எங்க போனாலும் முடியாதான் வருது.
சரிதான்.
மயிரா வந்து விழுந்துருச்சு.
அது மாதிரி
ஆஹா.
ஆஹா.
வாழ்வும் தாழ்வும் மனிதனுடைய வாயிலன்னு சொல்ற மாதிரி
சரி.
அம்மா.
அந்த கைலாச மலையில
சரி.
ஆ.
அவ்வளவு ஒரு நல்ல ஒரு பெருமையான நாடாக இருந்துகிட்டு இருக்கிறது.
அவ்வளவு ஒற்றுமை.
எவ்வளவும் நல்லதே நடந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாய்யா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை.
மனிதன் கூட பாருங்க,
சரி.
சரி.
அதாவது சிலர் வாயிலிருந்து வர வார்த்தை கூட ரொம்ப ஒரு மாதிரி தான் வரும்,
சரி.
ஆமா.
வித்தியாசமா தான் இருக்கும்.
சரி.
நல்லதை நினைத்து நல்லதே செய்தால் நல்லது நடக்கும்.
ஆமா.
ஆஹா.
அதான் நம்ம புரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு கதை.
அம்மா.
அதுபோல அந்த கைலாச மலையிலே தெய்வார்கள் அற்புதமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
சரி.
அதானே இப்பேற்பட்ட கைலை மலையிலே
அம்மா.
ஆமாம்மா,
32 வாத்தியங்கள் முழங்கத்தக்க அங்க வந்து பீரங்கி சத்தமானது அப்படி பகீரென்று கேட்டுக்கொண்டிருக்கும்.
சரி இருக்கிறது.
இப்படி கைலை மலையின் பெருமையை சொல்லிக்கொண்டு வழி நடந்து கொண்டே வருகின்றார்.
ஆமாம்மா.
ஐயா நந்தி தேவரே, அம்மா இதோ எதிராக ஒரு நாடு தெரிகிறதே, இது எந்த நாடு சுவாமி?
ஐயா. ஆமாத்தா பக்தா, இதுதான் தெய்வலோகம் அப்பா.
ஆஹா. இதுதான் தெய்வலோகமா?
ஆமா.
ஆமாப்பா.
அங்கே அமர்ந்திருப்பது
அந்த இருக்கிறார் தேவேந்திர மகாராஜன்.
அம்மா.
தேவேந்திர மன்னன் வெள்ளை யானையில் இந்திராணியோடு அமர்ந்திருக்கின்றார்.
ஆமையா, இதுதான் தேவேந்திர உலகம்,
சரி.
சரி.
தெய்வலோகம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆஹா.
பக்தா,
இதோ இந்த பக்கம் எதிராக ஒரு நாடு தெரிகிறதே.
ஆமாப்பா.
அது எந்த நாடு சுவாமி?
அதுதான் பிரம்ம உருக்களை படிக்கக்கூடிய பிரம்மலோகம் அப்பா.
ஓ, அப்ப பிரம்மதேவன் அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறாரோ?
அண்ணாவார் நான்கு தலையோடு ஒருவர் அமர்ந்து கொண்டிருக்கின்றாரே, அவர்தான் பிரம்மதேவன்.
படைக்கும் தொழிலை சேர்ந்த பிரம்மதேவன் இருக்கிறாரு.
அவர் பக்கத்துல ஒரு அம்மா கலைவாணி இருக்கிறாங்களே, வீணையை வச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா, வெள்ளைத்தான் அவர் கொண்டாடிதானோ?
ஆமா, அவர் கொண்டாடி தான் அது. ஆமா,
அவரை தான் கொஞ்சம் பார்க்க போனோம்.
உண்மையிலே பார்த்தா கொஞ்சம் உண்மையிலே நல்லதுதான் நடக்கும்.
ஆமா, நல்லது நடக்கும்ல, கண்டிப்பா பார்க்கணும்.
உண்மை உண்மை. அதாவது கலைவாணி மட்டும் இல்லைன்னு வச்சுக்காங்க, யாரா இருந்தாலும் சரி, நம்ம மட்டும் இல்லை, எந்த ஒரு கல்விகளை கற்றாலும் நமக்கு அது பிரயோஜனம் உண்டாது.
சரி சரி, சரி.
அதனால்தான் கலைவாணி அருள் இருந்தா தான் நம்ம.
கலைவாணி அருள் இருந்தா.